அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோம். குரு அருள் திரு அருள் ஆகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கொங்கைகள் குலுங்க என தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். அருணகிரிநாதர் இந்த உலக மாயைகளாக குறிப்பிடுவது பெண் வடிவில் விலைமாதர்களையும் ஆண் வடிவில் கஞ்சர்களையும் செய்ய மனமில்லாத செல்வந்தர்களையும். இங்கு அவர் பெண் வடிவை குறிப்பிடுகிறார். கொங்கைகள் குலுங்க ஒரு சொல் பல பொருள். கொங்கைகள் கண்கள், இமைகள், இமைகள் படபடக்க கண்களில் காதல் தழும்ப குலுங்கி வர பெண்கள் அந்த விலைமாதர் எப்படி ஒய்யாரமாக நடப்பார்கள். ஒரு நேரான மரத்திலிருந்து தாழ்ந்து வரும் கை போன்ற பகுதியை கொம்கை கொங்கை என்று கூறுவது உண்டு. விறகுகள் சுள்ளி இவற்றிற்கு பயன்படுத்துவார்கள். வளை வளையல்கள் செங்கையில் செம்மையான சிவந்த கரங்களில் விளங்க ஒளி செய்யவும் ஒளி பொருந்திய வளையல்களை அணிந்த கைகளை வீசியபடி அவர்கள் நடப்பதும், இருள் கொண்டலை கொண்டல் மழை மேகங்கள் கருமையான இருளான மேகங்கள் அடைந்த அவ்வாறு உள்ள குழல் கூந்தலை வண்டு பாட வண்டினங்கள் பாடவும் ரீங்காரமிட்டு அந்த மலர் சூடிய கூந்தலை பார்க்கும் பொழுது அதில் தேனுண்ண அந்த வண்டுகள் அந்த பெண்ணின் கூந்தலை சுற்றி மொய்க்கின்றன. கொஞ்சிய வனங்குயில்கள் கொஞ்சுகின்ற வன சோலை குயில்கள் என்று கூறும்படி பஞ்ச நல்ல பஞ்சவர்ண கிளிகள் வனத்தில் வாழும் அந்த பஞ்சவர்ண கிளிகள் போன்று பேசி கொஞ்சியது எனும் குரல்கள் அந்த கிளிகளும் குயில்களும் கொஞ்சுகின்றனவோ என்று எண்ணும்படியான இனிய குரலை உடைய பெண்கள் கெந்து பாயும் தத்தி தத்தி கெந்து தத்தி தத்தி பாயும் வெம் கயல் வெம்மையான கயல் மீன்கள் போன்ற மிரண்ட விழி மிரட்சியடைய செய்யக்கூடிய அந்த மிரட்சியை காட்டக்கூடிய விழிகள் அம்புலி பிறை சந்திரன் நிலவு அடைந்த நுதல் அப்படி உள்ளதோ என்று எண்ணும்படி ஒளி வீசும் நெற்றியை படைத்த பெண்கள் விஞ்சையர்கள் நிறைய மாயை வித்தைகள் கற்றவர்கள் அறிவாளிகள் வித்தைகள் தெரிந்தவர்கள். அப்படி விஞ்சையர்கள் தங்கள் பொதுமாதர் மயல் கொண்டு அவர்கள் மீது மையல் கொண்டு மேலாய் அவர்கள் மேல் மேலும் மேலும் பித்தாகி மனம் வெம்பிணி வெய்ய நோய்கள், வெம்பிணி நோய்கள் கொண்டு உழன்ற வேதனை உற்று மீண்டும் மீண்டும் ஒன்றை சுற்றி வருவது உழலுதல். உழன்ற பவ பிறவி பெருங்கடல். சிந்து அணை சிந்தனை, சிந்தனை என்பது நினைவுகள், சிந்து என்பது கடலையும் குறிக்கும்.
உனது உன்னுடைய மின் ஒளி வீசக்கூடிய சரண நீயே சரணம் என்று வரக்கூடிய பைங்கழலொடு பசுமையான பைங்.
பவ பிறவி பெருங்கடலில் இவ்வாறு மீண்டும் மீண்டும் நினைத்து நான் உழன்று நினைந்து கழல், கழல் என்பது திருவடியில் அணியும் ஒரு ஆயுதமாகும்.
உனது உன்னுடைய மின் சரண மின் ஒளி வீசக்கூடிய விளக்குகள் போன்ற மின் அதுவே உன்னையே சரணாகதி அடையும் உன் பாதங்களை பைங்கழலொடு பசுமையான உன்னுடைய பாதங்களை அண்ட ஆளாய் நான் உன்னுடன் பொருந்தி இருக்குமாறு உன்னை அண்டி வருமாறு ஆளாய்.
வீரக்கழல்கள் முருகப்பெருமான் அணிவது, வீரர்கள் அணிவது. அண்ட ஆளாய் சரண எனக்கு தஞ்சம் என்று நான் உன்னை அண்டி வருமாறு அருள் புரிவீர்கள் ஆண்டவரே. சங்க முரசம், சங்கம் கூட்டமான, முரசு வாத்தியங்கள், வெற்றிக்காக பறைசாற்றும் வாத்தியம், முரசு அறைவது. சங்க என்பது சங்கு, சங்கு முரசு இப்படிப்பட்ட அந்த வாத்தியங்களை போர்க்களத்தில் வாசிப்பதன் மூலம் மேலும் மேலும் உற்சாகமாக வீரர்கள் போர் புரிவார்கள். அவர்களது நாடி நரம்புகள் முறுக்கேறுமாறு இந்த இசை அவர்களுக்கு உதவி செய்யும். அதனால் சூரபத்மன் வரும்பொழுது இப்படி பல வாத்தியங்களை இசைத்தபடி உற்சாகமாக வருவான் போருக்கு. திமிலை இதுவும் ஒரு பறைவாத்தியமாகும். துந்துபி ததுங்க பேரிகைகள் ஒலிக்க போரின் போது வீரர்களை உற்சாகமடையச் செய்ய பல வாத்தியங்களை நாடி நரம்புகள் முறுக்கேறுமாறு வாசிப்பார்கள். அதனால் வீரர்கள் இன்னும் உற்சாகமாக வேகமாக களத்தில் செயல்படுவார்கள். அதில் சூரபத்மன் நிறைய வாத்தியங்களை ஒலித்தவாறு போருக்கு வருகிறான். வந்த இடத்திலும் நிறைய வாத்தியங்களை ஒலிக்கச் செய்து தன் வீரர்களை உற்சாகப்படுத்துவான். அப்படி சங்க முரசம், சங்கம் கூட்டமான நிறைய, முரசம் முரசு வாத்தியம், இது வெற்றிக்கான வாத்தியம். அந்த வாத்தியத்தையும் ஒன்றை பறைசாற்ற அடிப்பது முரசு. திமிலை, திமிலை எனும் ஒரு வகை பறை. துந்துமி, துந்துமி என்பதும் இதை போன்ற ஒரு வாத்தியம், தேவர்கள் இசைப்பதுதான். ததும்ப, துந்துமி என்பதற்கு மழைச்சாரல், மழை துளிகள் என்றும் ஒரு பொருள் உண்டு. ததும்ப அப்படி ஒலிக்க, அப்படி தெரித்து விழுமாறு, அந்த ஓசை பயங்கரமாக ஏற்படுமாறு. வளை சங்குகள், சங்கு ஒலிக்க தந்தன தனந்த என இப்படி பலவிதமான ஓசையுடன் வந்த சூரர், போருக்கு வந்த சூராதி அவுணர்கள்.
சங்கை கெட எண்ணிக்கை கெட அவர்களது எண்ணிக்கை குறைய, சங்க சங்கமுரசம் சங்கை கெட எண்ணிக்கை கெடுமாறு நெருங்கி அவர்கள் வந்து திசை எங்கிலும் மடிந்து விழ எல்லா திசைகளிலும் இறந்து விழவும் தன் கடல் குளிர்ச்சியான சமுத்திரம் கடல் கொழுந்த எரிபட்டு ஒழியவும். முருகப்பெருமானின் தந்தை சிவபெருமான் தான் இருந்த இடத்திலிருந்தே சிரித்தே திரிபுரத்தை எரியச் செய்தவர். அப்படி ஆற்றல் உள்ளவரின் மகன் தன் கடல் குளிர்ந்த சமுத்திரத்தை நகை கொண்டு நகை கொண்ட புன்னகை சிரித்து எரித்து அருளிய வேளா. சங்கரன் சிவபெருமான் உகந்த உகந்து அன்புடன் மகிழ்ந்து பரிவு கொண்டு பரிவின் கந்தப்பெருமாள் மீது குரு நீயே எனக்கு குருநாதர் என்று போற்றி அந்த பதவியை கொடுத்து மகிழ்ந்தார். சுருதி சுருதி என்பது வேதங்கள் பண்டை காலத்தில் செவி வழியாக கூறப்பட்டு தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டதால் இப்பெயர் வந்தது. வேதங்கள் தங்களுக்குள் மகிழ்ந்து போற்றும் எங்கள் கோவே எங்கள் அரசனே தலைவனே. சந்திர முகம் சந்திரனை போன்ற குளிர்ச்சியான முகமும் செயல்கொள் அந்த சந்திரனின் செயலான குளிர்ந்த செயலையும் கொண்ட சுந்தர அழகிய குரம் பெண்ணோடு அந்த குர வள்ளியம்மையுடன் சம்பு புகழ் சம்பு சிவபெருமான் புகழ்கின்ற செந்தில் திருச்செந்தூர் மகிழ் அங்கு வந்து மகிழ்ந்து எழுந்த அருளியுள்ள தம்பிரானே தனிப்பெரும் தலைவரே தம்பிரான் அவர். கையிலை மலையை ஒத்த அதற்கு இணையான திருச்செந்தூர் என்றும் திருப்புகழில் குறிப்பிட்டுள்ளார். இங்கு சிவன் அதை நினைத்து மகிழ்ந்து புகழ்கிறார்.
இவ்வுலகின் மாயைகளில் சிக்கி பெண்களின் கூந்தல் போன்ற இருளில் சிக்கிக் கொள்ளாமல் வெளிச்சமான ஒளி பொருந்திய முருகப்பெருமானின் பாதங்களை சரணடைவோமாக என்று கூறுகிறார்.
அதே போன்று கடலையே வற்றச் செய்யும் அளவிற்கு பல கோடி சூரிய பிரகாசம் உடைய முருகப்பெருமான் வள்ளியம்மையின் நிலவு போன்ற முக ஒளியில் மயங்கி போகின்றான். நாமும் அந்த குளிர்ந்த வள்ளியம்மையின் முக ஒளியின் அருளையும் பெறுவோமாக. இருவருமே ஒளி பொருந்தியவர்கள் ஆவார்கள். பாடல். கொங்கைகள் குலுங்க வளை செங்கையில் விளங்க இருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட
கொஞ்சிய வனங்குயில்கள் பஞ்சநல் வனங்கிளிகள் கொஞ்சியது எனும் குரல்கள் கெந்து பாயும் வெங்கயல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பிணி உழன்ற பவ சிந்தனை நினைந்து உனது மின் சரண பைங்கழலொடு அண்ட ஆளாய் சங்க முரசம் திமிலை துந்துமி ததும்ப வளை தந்தன தனந்த னென வந்த சூரர் சங்கை கெட மண் திசை எங்கிலும் மடிந்து விழ தன் கடல் கொழுந்த நகை கொண்ட வேலா சங்கரன் உகந்த பரிவின் குரு எனும் சுருதி தங்களின் மகிழ்ந்து உருகும் எங்கள் கோவே சந்திர முகம் செயல்கொள் சுந்தர குறம்பெண்ணொடு சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே.
சந்தம். தந்ததன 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 தந்ததான. கொங்கைகள்கு லுங்கவளை செங்கையில் வி ளங்கஇருள் கொண்டலைய டைந்தகுழல் வண்டுபாட கொஞ்சியவ னங்குயில்கள் பஞ்சநல்வ னங்கிளிகள் கொஞ்சியதெ னுங்குரல்கள் கெந்து பாயும் வெங்கயல்மி ரண்டவிழி அம்புலிய டைந்தநுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பிணியு ழன்றபவ சிந்தனைநி னைந்துனது மின்சரண பைங்கழலொ டண்ட ஆளாய் சங்கமுர சந்திமிலை துந்துமித தும்பவளை தந்தனத நந்தவென வந்த சூரர் சங்கைகெட மண்டிதிகை எங்கிலும டிந்துவிழ தண்கடல்கொ ளுந்தநகை கொண்ட வேலா சங்கரனு கந்தபரி வின்குருவே நுஞ்சுருதி தங்களின்ம கிழ்ந்துருகு மெங்கள் கோவே சந்திரமு கஞ்செயல்கொள் சுந்தரகு ரம்பெண்ணொடு சம்புபுகழ் செந்தில்மகிழ் தம்பிரானே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல இறைவன் விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் விஜயகந்தனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம். நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல இறைவன் விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் விஜயகந்தனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி.